Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம 18 சித்தர்கள் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா குதம்பை சித்தர். இவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். குதம்பை சித்தர் இவருடைய வரலாறு, இவருடைய தியான செயல், இவருடைய போற்றிகள், இவருடைய பூஜை முறைகள், இவரை பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குதம்பை சித்தர். குதம்பை என்பது பெண்கள் காதிலே அணியும் கம்மல், அதாவது தொங்கட்டான் நகை சொல்லுவோம் இல்லையா, காது கம்மல், அதுதான். இவர் பாடல்களில் குதம்பை அணிந்து பெண்ணை குதம்பாய் என்று அழைக்கிறார். இதனால் இவரை குதம்பை சித்தர் என்றே அனைவரும் அழைக்கின்றனர். இவர் 32 பாடல்களை பாடியுள்ளார். யாதவ குலத்தில் கோபாலர் தம்பதிகளுக்கு ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்தை அன்று அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அது ஆண் குழந்தையாகவே இருந்தாலும் அதன் அழகு பெண் குழந்தை போலிருக்கவே அக்குழந்தையின் காதில் அசைந்தாடும் குதம்பை என்னும் நகையை அணிவித்தாள் குழந்தையின் தாய். குதம்பையின் தினசரி நிகழ்ச்சி காலையும் மாலையும் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்குவதுதான். குதம்பைக்கு 16 வயதாகும் பொழுது அவருக்கு ஞான உபதேசம் செய்வதற்காக மாதவர் ஒருவர் வந்தார். வந்தவரை வணங்கி நின்றார் குதம்பை. மாதவர் குதம்பைக்கு அருள் உபதேசம் செய்தார். மாதவ குருவே, உபதேசம் செய்த உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்றார் குதம்பை சித்தர். அதற்கு மாதவரோ குதம்பை மெல்ல தடவி கொடுத்தார். குதம்பை, நீ போன பிறவியில் உய்வடையும் பொருட்டு கடு தவம் செய்தாய். ஆனால் தவம் முழுமை அடையும் முன்பே உன் காலம் முடிவடைந்ததால் நீ இறந்து போனாய். அந்த தவத்தின் பயனால்தான் நீ என்னிடம் உபதேசம் பெற்றாய். நான் உபதேசித்ததை அனுபவத்தில் கொண்டு வெற்றி பெறுவாய் என்றார். ஒரு நாள் இரவு குதம்பை சித்தர் யாருக்கும் தெரியாமல் எழுந்து ஒரு காட்டிற்குள் புகுந்தார். அங்கிருந்த ஒரு பெரும் மரப்பொந்தில் நுழைந்து தவநிலையில் அமர்ந்தார். தம் அனுபவங்களை பாடலாக எழுதினார். அந்த பாடல்கள் தான் குதம்பை சித்தர் பாடலாக இன்றும் நம் கண்முன்னே நிழலாடுகின்றன. குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் சித்தி பெற்றதாக சித்தர் நூல்ல கூறியிருக்கு. இப்போ இவருடைய பூஜை முறைகள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். சூலம் ஏந்திய சுந்தர மூர்த்தியே, அந்தி மரம் அமர்ந்து ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, கும்பிட்ட எமக்கு நம்பிக்கையுடன் நல்லாசி தருவாய் குதம்பை பெருமானே. இதுதான் இவருடைய தியான செயல். இன்னொரு முறை பார்க்கலாம். சூலம் ஏந்திய சுந்தர மூர்த்தியே, அந்தி மரம் அமர்ந்து ஆயசித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, கும்பிட்ட எமக்கு நம்பிக்கையுடன் நல்லாசி தருவாய் குதம்பை பெருமானே. இதுதாங்க இவருடைய தியான செயல். இப்போ இவருடைய பூஜை முறை பார்க்கலாம்.
தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அம்மஞ்சள் பலகையின் மேல் ஸ்ரீ குதம்பை சித்தரின் படத்தை வைத்து அப்படத்திற்கு முன்பு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கூறி பின்வரும் 16 போற்றிகளை நாம் கூற வேண்டும். அந்த 16 போற்றிகள் என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். சிவனை பூஜிப்பவரே போற்றி, ஹடயோக பிரியரே போற்றி, சூலாயுதம் உடையவரே போற்றி, மோட்ச ஞானம் அளிப்பவரே போற்றி, ஞான வரம் கொடுப்பவரே போற்றி, ஜோதி சொரூபரே போற்றி, சிவ ஒளியாக திகழ்பவரே போற்றி, விபூதி அலங்கார பிரியரே போற்றி, நாட்டிய பிரியரே போற்றி, இதய சுத்தம் உள்ளவரே போற்றி, வாக்பந்தனம் செய்பவரே போற்றி, அபயம் அளிக்கும் தேவரே போற்றி, இந்திரன் முதலான தேவர்களை பூஜிப்பவரே போற்றி, ஊனமுற்றவர்களை காப்பாற்றுபவரே போற்றி, ஓம் என்ற பீஜாட்சரமாய் வாழ்பவரே போற்றி, எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் ஸ்ரீ குதம்பை சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இதுதாங்க இவருடைய 16 போற்றிகள். இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இவர் நவகிரகத்தில் கேது பகவானை பிரதிபலிப்பவர். இவரை வழிபட்டால் சித்த பிரம்மை கோளாறு, மனோவியாதி, பைத்தியம் பிடித்தது போல் உள்ள நிலை மாறும். மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். சரியாக படித்தாலும் பரீட்சை எழுதும் நேரத்தில் மறந்து போகும் நிலை மாறும். மூளையில் இரத்தம் உறைதல், மனபிராந்தி, வீண் பிரம்மை, தனக்கு தானே பேசிக் கொள்ளுதல் இவையெல்லாம் மாறும். கேது பகவானால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் களத்திர தோஷம் நீங்கி திருமணம் நல்ல முறையில் நடக்கும். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுதல், புகைப்பிடித்தல், புகைப்பழக்கம் இதெல்லாம் அகலும். ஆன்மீக பாதையில் உள்ள முன்னேற்ற தடை நீங்கும். இவருக்கு பலவர்ண வஸ்திரம் அணிவிக்கலாம். இவரை பூஜிக்க சிறந்த கிழமை எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இப்போ இந்த சித்தரை பத்தி நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இது போன்ற இன்னொரு சித்தரோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு.